நிறைந்த நன்றிங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த விழாவுக்கு என்ன அழைச்சது ரொம்ப.
உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருந்துறையில இந்த ஏ ஈ டி ஸ்கூல்ல வந்து இந்த ஸ்கூல் வளாகத்துல ஒரு அருமையான நாட்டு மாடுகள் கண்காட்சி நடந்துட்டு இருக்குங்க. காளைகள் மட்டும் இல்லாம நிறைய கன்றுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாட்டு மாடுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கண்காட்சிக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய காளை வளர்ப்பாளர்கள், இந்த நாட்டு மாடு வளர்ப்பாளர்கள் ரொம்ப ஆர்வமா வந்து அவங்களோட நாட்டு மாடுகளை கண்காட்சிக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்காங்க, எதற்காக இந்த காளைகள் எல்லாம் அவங்க வளர்த்திட்டு இருக்காங்க, இந்த நாட்டு மாடுகள் அழியாம காப்பாற்றப்படணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய கொம்பு, சும்மா தூண் மாதிரி இருக்கு. இவ்வளவு அருமையான காளைகளையும் மாடுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க உள்ள போய் கண்காட்சிக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். திமில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுதாங்க நம்ம நாட்டு மாடுகள் பாதுகாப்பு குழு மற்றும் ஆதிவனம் இணைந்து வழங்கும் இந்த வருடத்திற்கான அருமையான காளைகள் கண்காட்சிங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டது நம்ம திரைப்பட நடிகர் ரஞ்சித் அவர்கள். ஆமாங்க, நிறைய தமிழ் திரைப்படங்கள்ல இவர் நடிச்சிருக்கிறத பார்த்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம இவர் வந்து விவசாயிகளுக்காகவும் இந்த கால்நடை வளர்ப்புக்காகவும் அதிக அளவுல குரல் கொடுத்துட்டு வராரு. அவரோட வாழ்த்துறையோட தாங்க இந்த விழாவே வந்து துவங்குச்சு. ரொம்ப அருமையா இனிமையா அவர் வந்து வந்து விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது கேட்கறதுக்கு அவ்வளவு ரம்மியமா இருந்ததுங்க. அவரோட வாழ்த்துறையோட இனிதே வந்து இன்றைய திமில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குச்சுங்க. பாத்தீங்க அப்படின்னா விழா கமிட்டியினர் அந்த மேடை மேல அடுக்கி வச்சிருக்கிற அந்த பரிசுகளை பார்த்தா அடேங்க அப்பா, எத்தனை பரிசுகள், எத்தனை வகையான பரிசுகள், ஒவ்வொரு காளைகளுக்கும் தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா அதோட வகையில வந்து போட்டிகள் நடத்தி கொடுக்கறதுக்காக அவ்வளவு பரிசுகளை அடுக்கி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆறுதல் பரிசா கொடுக்கக்கூடிய கலந்துக்கக்கூடிய எல்லா காளைகளுக்கும் ஆறுதல் பரிசுகளும் அங்க அடுக்கி வச்சிருந்தாங்க. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பல் போடாத கன்றுகளுக்கான கண்காட்சி தாங்க. இப்ப வந்து போட்டி ஆரம்பம் ஆயிடுச்சுங்க.
மயிலை கன்றுகள்ல பல் போடாத கன்றுகளுக்கு வந்து போட்டிகள் நடந்துட்டு இருக்கு.
இப்பொழுது இந்த பள்ளியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய ஏ டி மோகன ராமகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள்.
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெட்டினரி டாக்டர், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த விழா கமிட்டியினர் எல்லாமே இணைந்து அந்த மாடுகளுக்கான அங்க லட்சணங்கள் மற்றும் அதோட உருவம், அதோட அழகு, தோற்றம் இப்படி எல்லாத்தையும் வகைப்படுத்தி அதுக்கு வந்து மார்க் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அடுத்ததாக இந்த அத்திக்கடவு திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் நினைவு பரிசை அளிப்பார்.
இப்படி தாங்க மார்க் போட்டு இந்த கண்காட்சிகள் எல்லாமே வந்து நடத்தி அதுல வந்து பரிசுகள் கொடுப்பாங்க. கலந்துக்கிற எல்லா மாடுகளுக்கும் கட்டாயம் ஒரு ஆறுதல் பரிசு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஜெயிக்கிற மாடுகளுக்கு இப்ப நம்ம மேல பார்த்தோம் இல்லைங்களா மேடையில, அந்த கோப்பைகளும் வந்து கொடுப்பாங்க.
ராஜு
சரிங்களா?
அடுத்தபடியாக மரியாதைக்குரிய இழுவம்பாடி பாசனத்தினுடைய கூட்டமைப்புடைய தலைவர் திரு பொறியாளர் எண்பத்தி அஞ்சு வயதான முதியவர் இப்பொழுது அவரிடம் சால்வை அணிவித்து அவருக்கு ஆசி வழங்குவார்.
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த காளைகள் கண்காட்சி எதற்காக நடத்துறாங்க அப்படின்னா நாட்டு மாட்டு இனங்கள் வந்து அழிந்து போயிடக்கூடாது, அதோட ஆர்வலர்கள் வந்து தொடர்ந்து வந்து நாட்டு மாடுகளை வந்து வளர்த்துட்டு வரணும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தரமான தெளிவான மாடுகளை தேர்ந்தெடுத்து வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தாங்க ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா வெட்டினரி டாக்டர் வந்து மாடுகளுக்கு வந்து மார்க் போட்டுக்கிட்டு இருக்கிறது நீங்க இங்க பார்க்கலாம். சரிங்க, நம்ம அப்படியே வந்து இந்த காளை வளர்ப்பாளர்களை சந்திக்க போலாம் அப்படின்னு இறங்க போகும்போது தாங்க இந்த மாட்டை வந்து வேன்ல இருந்து இறக்கிட்டு இருந்தாங்க.
வளரும் போது தாய்ப்பாலுக்கு உருவானதுனாலே தான் மாடோட இல்ல மாடை நீங்க நம்ம தாய்ப்பால் வைக்கணும், கண்ணாடி தாய்ப்பால்
பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமா, எவ்வளோ பெருசா, பெரிய திமிலோட நல்ல கூரிய கொம்போட எப்படி நிக்குது பாத்தீங்களா ஜெய்ஜாண்டிக்கா, எவ்வளோ அழகா இருக்குல்ல.
இதுல பெண்களுக்கு கம்பல்சரியாக சிறப்பு மாடுகள்.
வாங்க அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளவு காளைகள் வந்திருக்குன்னு. அப்படியே இந்த காளை வளர்ப்பாளர்களையும் சந்திக்கலாம் வாங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களோட பேர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்க சேலம் மாவட்டம் புத்தூர் அகரகாரம் சந்தனக்காரன்காடு கிராமத்துல இருந்து வந்திருக்கோம்.
சரிங்க, வந்திருக்கீங்க.
ம்.
எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
காளை ரெண்டு காளை தான் கொண்டு வந்திருக்கோம். நான் வீட்டுல ஒரு நாலு காளை இருக்கு.
சரி, நாலு காளை வச்சிருக்கீங்க.
ம்.
இந்த பொதுவாக வந்து இந்த காளைகள் வளர்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம்னு சொல்லுவாங்க. அதுவும் பெண்களுக்கு இது ரொம்ப சிரமமான காரியம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
நீங்க எப்படி வளர்த்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எப்படி இதுல ஆர்வம் வந்தது?
இல்ல, இதுல வந்து ரொம்ப விருப்பம் எங்களுக்கு.
சரிங்க
ஆரம்பத்துல இருந்து எங்க வீட்டுக்காருக்கு தான் ரொம்ப விருப்பம். அப்புறம் மாமனாரு, அப்புறம் அவங்க தாத்தா, அப்பையில இருந்து அந்த க பழைய காலத்துல இருந்து அந்த பின்பற்றிட்டே வந்ததுனால அது மேல ஒரு விருப்பம் வந்துருச்சு.
சரிங்க, ஓகேங்க, சரிங்க, விருப்பம் வந்துருச்சு.
எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் தான் ஆகுது.
சரிங்க,
ஆனா அந்த மூணு வருஷத்துலயே எனக்கே ஒரு விருப்பம் வந்துருச்சு. இவங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறதுனால எனக்கும் அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வம்.
விருப்பம் வந்துருச்சு. சரிங்க,
எங்க போனாலும் மாடு புடிச்சிட்டு போகணும், பண்ணணும் அப்படின்னு எல்லாமே ஒரு ஆர்வம் வந்துருச்சு.
ஓகேங்க, சரிங்க, ஆர்வம் தான். இப்போ இது என்ன நிறம் சொல்லுவீங்க?
நாலு.
இப்போ இது என்ன நிறம் சொல்லுவீங்க?
இது வந்து இது வந்து ஆலம்பாடினா ஆலம்பாடியில் காரி படை.
ஆலம்பாடி, காரி போடைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ஆமாம், காரி படைன்னு சொல்லுவோம்.
என்ன வயசாகுதுங்க பிரதர்?
இது வந்து நாலு பல்லுங்கண்ணா. நாலு பல்லு இருக்குங்க.
நாலு பல்லு ஆகுது. சரி சரிங்க. அப்போ அந்த காரிங்க?
அந்த காரி வந்து காரங்க இது பா பா இது காரி காளை.
கா- காங்கேயம்.
காரிக்காலை என்ன வயசு ஆகுதுங்க?
அதுக்கு நாலு பல்லுங்கண்ணா.
நாலு பல்லு.
நாலு பல்லுங்க.
சரிங்க பிரதர். இப்போ வந்து ஒரு நாட்டு மாடு வச்சிருக்கோம் அப்படின்னா அதனால வந்து நிறைய பலன்கள் இருக்கு. குறிப்பா வந்து சொல்லணும்னா நாட்டு மாட்டு பால்.
ஆமாங்க.
காளைகள் வளர்த்துறதுனால என்ன பிரயோஜனங்க? எதற்காக வளர்த்திட்டு இருக்கீங்க?
அது நம்மளோட பாரம்பரியம், அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
சரி, இல்ல அதாவது வந்துங்க பாரம்பரியம்ங்கிறத தாண்டி இதனால நமக்கு வந்து ஒரு வருவாய் ஈட்டணும்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அப்ப காளைகள்னால எப்படி வருவாய் கிடைக்கும்?
ஆமா, வருவாய்ங்கிறதோட எங்களுக்கு விருப்பம் இருக்கு, எங்களுக்கு புடிச்சிருக்கு, நாங்க வச்சிருக்கோம்.
ஆசைக்காக வளர்த்துறோம் இல்லைங்களா?
ஆமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சிஸ்டர். பொதுவா வந்து பெண்களுக்கு வந்து மாடுகள் வந்து அடங்காதும்பாங்க. குறிப்பா வந்து காளைகளை வந்து பெண்கள் கையாளுறது ரொம்ப சிரமம்பாங்க. இது ரெண்டும் ரொம்ப சாதுவா இருக்குது, எப்படிங்க?
அப் அப்படி இல்ல, அது கை பழக்கம் தான், நம்ம பழவர முறையில தான் இருக்கு. ரெண்டு மாடுமே எங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு யாரு புடிச்சாலுமே
சரி
இப்போ பார்த்தீங்கன்னா நான்
எதுவுமே பண்ணாது மாடு,
சரி
இப்போ நான் கடை வச்சுருக்கேங்க ப்ரோ.
அமைதியாவே தான் இருக்கும்.
இப்போ டைலர் கடை வச்சுருக்கேன்.
சரிங்க சரிங்க சரிங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து பத்தரைக்கு தான் நான் வருவேன்.
ஓகேங்க, சரிங்க சரிங்க
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டில் தான் லேடிஸ் தான் பார்த்துக்கிறாங்க. அப்பாவும் இருப்பார், அப்பாவும் அப்பப்போ சப்போர்ட் பண்ணுவார்.
சரிங்க
அம்மா இருக்காங்க, சத்துணவில் இருக்காங்க.
சரிங்க.
அவங்க போயிட்டு வந்தாங்களா இவங்களுக்கு இதே தான் வேலை, இதே தான் வேலை.
இதே தான் வேலை இல்லைங்களா?
நாங்கள் இல்லாலும் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
அவங்க பார்த்துக்கிறாங்க. சரிங்க பிரதர். இப்போ இந்த காளைகள் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு நாளைக்கு என்ன செலவு பண்றீங்க? ஒரு காளைக்கு
ஒரு நாளைக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா செலவாகும்.
ஆயிரம் ரூபா செலவாகும்.
ஆயிரம் ஒரு காலைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா செலவாகும்.
ஒரு காளைக்கேவா? முந்நூறுரூவா. சரிங்க,
முந்நூறுரூவா செலவாகும். அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மாடு இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஆவரேஜாக வரும்.
ம்
ஆயிரம் ரூபா ஆகுது.
நம்மகிட்ட பால் மாடு இருக்கிறதுனால அந்த இது அமௌண்ட் எங்களுக்கு தெரிவிக்கல,
ம் பெருசா
பெருசா வந்து நமக்கு தெரிவிக்கிறது இல்லை.
பெருசாக நம்மளுக்கு தெரிவிக்கல.
தெரிவிக்கிறது இல்ல.
சரிங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்களோட காளைகள் வளர்ப்பு மென்மேலும் வளர எங்க Pannaikkaran சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
Thank you.
அடுத்து பக்கத்துலயே நம்ம காரி ஒண்ணு நிக்குது பாத்தீங்களா? அட்டேங்க அப்பா, என்ன சைஸு, என்ன திமிழு, என்ன கொம்பு. தலைவர் இப்பவே ஜல்லிக்கட்டுக்கு போற மாதிரி தயாரா நின்னுகிட்டு இருக்காரு. பார்த்தாவே மிரட்டுதுங்க. வாங்க வளர்ப்பாளரை பார்ப்போம்.
வணக்கம் சகோதரர்.
ஆ வணக்கம்.
எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் பெரு பெருந்துறை வாய்க்கா மேடைனா சத்திரம்புதூர்.
எத்தனை காளைகளை கொண்டு வந்திருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம ஃபார்ம் பேர் எஸ்பிகே ஃபார்ம்ஸ் பெருந்துறை.
சரி, ஓகே. எத்தனை காளை கொண்டு வந்திருக்கீங்க?
பெரிய ஆறு பல் காளை ஒன்று, பல் போடாத காரி காளை ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி, காரி காளை கன்று ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ
இந்த காளை பத்தி ஏதோ கேள்விப்பட்டீங்களே, ஏதோ சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு. என்ன சம்பவம் அது?
நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குமரபாளைய ஜல்லிக்கட்டில் முதல் வாடியில் முதல் வெற்றியோட வந்து காங்க கொங்கு நாட்டில் காங்கேயனத்திற்கு மீண்டும் ஒரு மகுடம் மகுடமாக ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்று வந்திருக்கு.
முதல் வெற்றியோட ஆரம்பிச்சு வச்சது. வெற்றி பெற்றிருக்குது. வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. என்ன வயசு சொன்னீங்க?
ஆறு பல்லு ஆகுதுங்க.
ஆறு பல்லு. இதான் முதல் ஜல்லிக்கட்டு இல்லைங்களா?
ஆமாம், முதல் வாடி.
முதல் வாடி வந்து இப்பதான் பார்த்துருக்குது.
ம்,
சரிங்க பிரதர், இப்போ இந்த காளைகள் வளர்ப்பை பத்தி சொல்லுங்க. எத்தனை காளைகள் வச்சிருக்கோம் நம்ம? எப்படி இந்த காளைகள் வளர்ப்புல ஆர்வம் வந்தது?
நமக்கு சின்ன வயசுலேருந்தே இது விவசாயம், காங்கேயம் காளைகள் அனைத்து காளை இனத்துலையுமே நமக்கு ஆசை.
சரி,
அதில் ஆசைக்காக வளர்த்த ஆரம்பித்து இப்போ காங்கேய இனத்தை காப்பாற்றுறதுக்காக வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஆசை. சரி, வளர்த்திட்டு இருக்கோம். பிரதர், இந்த கண்காட்சி வருஷம் வருஷம் இங்க நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
இதே இந்த ஏ ஐ டி பள்ளி வளாகத்துல வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆ
இந்த மாதிரி கண்காட்சிகள் நடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? அதோட இது என்னவா இருக்கும்?
இதோட ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாலு பேர் இப்போ இதை பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்க ஆசைக்காக வளர்த்தாலும் சரி, எப்படி வளர்த்தாலும் சரி, ஒரு நாட்டு மாட்டை வாங்கி வளர்த்தாங்கன்னா அதனால ஒரு மாடு பயன்பெறும், பால்னால அவங்க வீடும் பயன்பெறும்.
சரி, வீடும் பயன்பெறும். சரி, அப்போ இந்த நாட்டு மாடுகள் அழியாம காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி கண்காட்சிகள் நடக்குதுன்னு எடுத்துக்கலாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பிரதர். உங்களோட மாடுகள் வளர்ப்பு மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. எடுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கீங்க? எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா எடப்பாடி, சேலம் மாவட்டம், கருங்கானூர் வில்லேஜ்லேருந்து வந்துருக்குறேங்க.
சரிங்க சரிங்கண்ணா. போன கண்காட்சிக்கு வந்திருந்தீங்க இல்லைங்களா?
போன கண்காட்சி வந்திருந்தேங்க.
சரிங்கண்ணா. எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
மூணு காளை கொண்டு வந்துருக்கேண்ணா.
மூணு காளைகள் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ போன கண்காட்சியில் என்ன ஆச்சுங்கண்ணா? நம்ம மாடுகள் ஏதாவது பரிசு வாங்குச்சுங்களா?
இல்லை, ஆறுதல் ப்ரைஸ் மட்டும்தாங்க.
ஆறுதல் பரிசு வாங்குச்சு.
ம் இந்த தரம் ப்ரைஸ் வாங்கின மாடு கொண்டு வந்துருக்குறோம்.
இந்த தடவை வாங்கணும்னு நம்புறோம் இல்லைங்களா? கொண்டு வந்திருக்கோம்.
ஆ பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா இப்போ இந்த காளைகள் வளர்ப்போட நன்மை என்ன? எதற்காக நம்ம வளர்த்திட்டு இருக்கோம்? ஏன்னா பொதுவாக வந்து இப்போ நாட்டு மாடு இருக்குது அப்படின்னா பால் உற்பத்திக்காக நம்ம வளர்த்துவோம். காளைகள் எதற்காக வளர்த்துறோம்ண்ணா?
காளைகள் வந்து இது வந்து பூச்சிக்காளைக்கு இனப்பெருக்கத்துக்காக வளர்த்தலாம், ஒன்று அழகுக்காகவும் வளர்த்தலாம்.
சரிங்க சரிங்க
ஒருத்தரோட காளையை பொறுத்து ஒருத்தரோட ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குங்க.
சரிங்க.
இந்த இடத்துல இந்த காளை இருக்குது, அண்ணா இருக்கோடைய காளை இருக்குதுன்னு சொல்லி நிறையா ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான ஃபேமஸ்ன்னு இல்லை, அந்த காளையினால் வளர்த்துறவங்களுக்கு ஒரு பேர் உண்டுங்க.
ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அது உண்டு பாரம்பரியத்துக்காக.
அந்த பாரம்பரியத்துக்காக இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ காளை என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ காளை கொம்பில் இருக்கிற அழுகு லைட் எடுத்துகிட்டு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
எதற்காக இதை செய்யறேங்கண்ணா?
ஆனால் இது வந்து என்னன்னா, இப்போ எங்கள் ஊர் வந்து எருதாட்டம் அதிகங்க.
சரிங்க
அடிக்கடி எண்ணெய் வச்சு எதனாச்சுன்னா அப்படியே இந்த லைட்டாக அந்த அழுக்கு போகிற அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஊறி இருக்குங்க. எல்லாம் சந்தனம் இதெல்லாம் சிகப்பு இதெல்லாம் வச்சுருப்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆமாங்க.
அந்த ஃபினிஷிங் வந்து வராதுங்க. இது இந்த கொம்புக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குங்களா?
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சரிங்க
அதனால் இந்த அழுக்கை லைட்டாக அப்படியே எடுத்துட்டு எண்ணெய் வச்சோமா கொஞ்சம் இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. அதை அழகுபடுத்துறதுக்காக தான் பண்ணுறோம்.
பார்க்கவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆனால் இந்த கொம்பு சீவுறனால மாட்டுக்கு எந்த இதுவும் கிடையாது இல்லைங்களா?
அழகுபடுத்துறதுக்காக மட்டும்தாங்க. அதெல்லாம் ஒரு எஃபெக்ட்டும் கிடையாதுங்க.
எதுவும் கிடையாது.
நாம் அழுக்கு அது மேலே இருக்கிற அவ்வளோ அவ்வளோதான்.
அழுக்கு எடுக்கிறோம் அவ்வளோதான், நம்ம குளிக்கிற மாதிரி.
ஆ அது அது மட்டும் தான் எடுக்கிறோம்.
சரி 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 சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம் அதுதாங்க.
இப்போ இது கொம்பு சீவுனதுக்கப்புறம் எண்ணெய் பூசி விடுவீங்களா?
எண்ணெய் ஆமாங்க, எண்ணெய் வைப்பாங்க.
அப்போதான் அது பார்க்கறதுக்கு மாடு லட்சணமாக தெரியும்.
ஆமாம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க அதுக்கு.
ஆனால் என்ன வயசு ஆகுதுண்ணா இந்த மாட்டுக்கு?
இது ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு. இது வந்து செவலை நிறம் இல்லைங்களா?
ம் ஆ செவலை பிள்ளைகால் தான், பிள்ளைகள் தான் வருங்க.
செவலை பிள்ளை. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்
ஆனால் இப்போ இந்த நாட்டு மாடுகள் எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு ஒரு கருத்து பரவலாக இருக்கு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சொல்லுங்கள். நீங்கள் வந்து தமிழ்நாடு இருக்க வரைக்கும் நாட்டு மாடு அழிக்க முடியும். போன தான் போன இயர் சோலையும் அதே தான் சொன்னாங்க.
அதே தான் சொன்னீங்க நீங்க, அதே கருத்து தான்.
ஆமாங்க, இந்த இயரும் அதே தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க,
நீங்கள் இங்கே இருக்கிற மாடுங்களை பார்த்தீங்கன்னா போன இயருக்கு இந்த இயருக்கு என்ன காளைகள் மாடுகள்லாம் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுங்க.
தெரியும்.
நீங்களே பார்த்து அழிக்க முடியுமா நினச்சிக்காங்க. ஆ
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. இந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா கலந்துக்கிறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்காங்க, எல்லாம் கண்டிப்பாக இருக்காங்க.
ஆனா இந்த மாதிரி கண்காட்சிகள்னால இந்த நாட்டு மாடுகள் வந்து வளர்ப்பு வந்து மேம்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மேம்படுங்க, கட்டாயம் மேம்படும்.
கட்டாயமா மேம்படுது.
இளைஞர்கள் மத்தியில் நல்லா ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு கண்காட்சி இது வந்துங்க.
இது கொடுக்குறாங்க.
ஆமாங்க, பரிசு கலந்துக்கிறது தான் ஒன்றும் முக்கியங்க.
அந்த பரிசு நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம மாடு கலந்துக்கிறங்கிறது தான் முக்கியம்.
பரிசு எல்லாத்துக்குமா பரிசு கிடைக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம் ம்
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா எங்க யூடியூப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
தங்கம், உங்க பேர் என்ன? கனிகாஸ்ரீ. எத்தனாவது படிக்கிறீங்க? Fifth standard.
Sir வணக்கம் சார்.
தங்கம் வந்திருக்கீங்களா?
நான் ஊருக்கு போகிறது ஸ்டாப் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற பெருந்தல் தான் இருக்குது.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு? பத்து மாடு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க
பயப்படாம மாடு பக்கத்துல நிக்கிறீங்களே, எப்படி? மாடு வளர்ப்புல உங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தியா, இன்ட்ரெஸ்டா?
சார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பெரிய பஸ் ரூட் பஸ் ஏறினீங்கன்னா அது நிற்காதுங்க சார்.
வீட்டில் இப்போ பத்து மாடு வச்சிருக்கீங்க.
திண்டலுக்கு அப்புறம் நேர் பெருந்தல் தான் இறக்கி விடுவான்.
வீட்டில் அப்பா அம்மா எல்லாம் பார்ப்பாங்களா, இல்லை நீங்களும் மாடுகளை பார்ப்பீங்களா?
நீங்கள் பெருந்தல் வந்துட்டீங்கன்னா நம்ம பெருந்தல்லேருந்து போயிடலாங்க
எல்லாரும் பார்ப்பீங்க. என்ன மாதிரியான வேலையெல்லாம் செய்வீங்க மாடு இதுல?
சார். அப்போ நீங்கள் இந்த ரூட் பஸ் வந்து திண்டல் தான் சார் நிற்பாங்க.
பால் கறப்பீங்களா? பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்கு.
மேக்ஸிமம் நந்த காலத்து நிற்க மாட்டான் சார் ஸ்டாப்.
மாட்டு வண்டி ஓட்டுவீங்க, சூப்பர்மா. எப்படி இதுல உனக்கு ஆர்வம் வந்துச்சு, எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு மாடுகள் மேல?
ஆ சரிங்க சார்.
அப்பாவுக்கு பிடிக்குங்கிறனால உங்களுக்கும் பிடிக்குது.
ஆ இன்ஃபர்மேஷன் சொல்லிடுங்க சார்.
அஞ்சாவது தான் படிக்கிறீங்க, பால் கறக்குறீங்க, வண்டி ஓட்டுறீங்க, மாடு கண்ணெல்லாம் பிடிச்சி கட்டுறீங்க, எல்லாமே பண்றீங்க.
அப்புறம் நான் மேடம் சொல்லிட்டு நான் வந்துடுறேன். சரிங்க சார்.
சூப்பரா தங்கம். உங்களோட இந்த ஆர்வம் வந்து குறையாம எதிர்காலத்திலையும் வந்து பெருசா வளரணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ஓகேங்க சார். ஓகேங்க சார். Okay sir.
ஓகேம்மா, thank you thank you. அண்ணா வணக்கம். அண்ணா உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க. சரிங்க.
கரூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? சரிங்கண்ணா. அவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
காரணம் இது ஒரு ஆர்வம் தாங்க. ஏன்னா நாட்டு மாடு அழியாத எல்லாம் காப்பாற்றிட்டு வராங்க.
சரிங்க
இப்போ என்கிட்ட இப்போ நான் ஆறு மாடு இருக்கு.
சரிங்க. ஆறு மாடுகள் இருக்கு.
ஆறு மாடு எல்லாம் கண்ணுட்டி ஃப்ரீயாக இருக்கு.
சரி சரி சரிங்க
என்ன இப்போ ஒரு இது ஷோ நடத்துகிறப்ப நமக்கு உண்டானதை வந்து ப்ரைஸுங்கிற அடுத்த பட்சம் வந்தாலும் நம்மளும் அதை கலந்துக்கிட்டோம், நம்மளும் போனோங்கிற ஒரு திருப்திக்காக இருக்கு.
சரி. அந்த திருப்திக்காக. ஆனால் பொதுவாக வந்து இந்த மாதிரி நாட்டு மாடுகளில் வந்து காளைகள் வளர்த்துறது ஒரு தனி பங்கு வகிக்குது. அதே மாதிரி நாட்டு மாடுகள்ங்கிறது ஒரு தனி சாப்டர். நீங்கள் வந்து நாட்டு மாடுகள் வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
மாடு மட்டும் இருக்கு.
சரிங்கண்ணா. என்ன ஏதாவது கண்ணு போட்டிருக்கீங்களா? எத்தனை வயசு ஆகுது இந்த மாடுகளுக்கு?
இது இது வந்து நாலு பல் ஆகுதுங்க.
சரிங்க.
என்கிட்ட முதல் கன்று போட்டு ரெண்டாவது கன்று. இன்னும் ஒரு மாதம் எட்டு மாதம் எட்டு மாதம் ஒரு மாதத்துக்கு கன்று, ஒன்றரை மாதம்.
எட்டு மாதம் சனையாக இருக்குது. இன்னும் ஒரு மாசத்துல வந்து கண்ணு போட போகுது. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த நாட்டு மாடுகள் வளர்த்தும் போது இதில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பால் விற்பனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுணக்கமாக இருக்குதுங்க. அதாவது வந்து எல்லாருமே நாட்டு மாட்டு பால் வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. எல்லாருமே ஹெச்எஃப், காலேஜ் மாடு இதோட பால்களை தான் விரும்புகிறாங்க.
எல்லாம் அது காரணம் ப்ரைஸ் வைஸ் தான் பார்க்குறாங்க. அதோட குவாலிட்டி வைஸ் யாரும் பார்க்குறாங்க, விலை தான் பார்க்குறாங்க வந்து அதோட குவாலிட்டி
ஆமாங்க. விலை விலை தான் என்ன நினைக்குது. சரிங்க. அப்படி இருக்கும்போது வந்து இந்த நாட்டு மாடுகளை வச்சு உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்குதுங்களா எப்படின்னு கேட்குறேங்க.
லாப நோக்குங்கிற இதே சாப்டருக்கே போகக்கூடாது.
அந்த வார்த்தையே பேச முடியாது. சரிங்க.
ஆட்டோமேட்டிக் தான் லாபங்கிற பேச்சே எடுத்துக்கூடாது.
எடுத்துக்கூடாது.
நம்ம வீட்டில் நம்ம மாடு இருக்கு, நம்மளோட ஒரு ஆள் நம்ம வீட்டில் எப்படின்னா யார் வேணா போகிறோமோ எந்த நேரம் இருந்தாலும் ஒரு என்ன அது ஈர்ப்பு இருந்துருங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் அப்படியே அந்யோன்யம் பழகிடும், ஒன்றும் தெரிஞ்சுக்காது.
ஓகேங்க. சரிங்க.
தனிப்பட்ட முறையாக அது மாடு அது ஒரு பொருளாகவே ஒரு வேற ஒரு உயிரினம்னு நினைக்க முடியாது, நினைக்க ஆமாம்.
நினைக்க முடியாது. வீட்டில் ஒருத்தராக தான் பார்க்க முடியும் இல்லைங்களா? சரிங்கண்ணா. இப்
என் வீட்டில் இருக்கா எல்லாரும் பிடிக்கிறாங்கன்னா அது பல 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 பெரிய மாடாக இருந்தாலும் என் பொண்ணு பிடிப்பேன், என் பையனு பிடிப்பாங்கன்னா அது ஒரு இதுதாங்க.
சரிங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
புதுசாக நீங்களே கிட்ட வரக்கு வந்து முட்டுமான்னு கேட்டீங்க, அதே தான் காரணம்.
ஆமாங்க. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த பொதுவாக நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் அடங்கி இருக்கும், பெண்கள் வந்து கையாளுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கு அப்படிம்பாங்க. நம்ம மாடு எப்படிங்க?
பழகிட்டா நாட்டு மாடு எல்லாருமே ஹேண்டில் பண்ணலாம், ஹேண்டில் பண்ணலாம், ஹேண்டில் பண்ணலாம் அதெல்லாம்.
யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம், பெண்கள் கூட ஹேண்டில் பண்ணலாம் இல்லைங்களா? சரிங்கண்ணா.
இது கொஞ்சம் வந்து பெண்களை ஃபஸ்ட்டு உடல் வாங்கி வந்தப்ப அப்புறம் அப்படி இப்போ எல்லாருமே பிடிக்கிறாங்க.
சரிங்க.
எங்கள் அம்மாவை கறப்பாங்க. எல் பாய்ச்சல் இல்லைங்க, சும்மா தலையாட்டம் கிட்ட விட பயம்படுத்தும்.
ஆரம்பத்தில் பாய்ச்சல் இருந்தாலும் இப்போ அமைதியாயிடுச்சு, பயமுறுத்தும். சரிங்க.
அப்புறம் இப்போ பழகிருச்சு. யாரும் ஏன்னா ரெகுலராக பழகி ரொட்டின்னா பழகிட்டா அப்புறம் அவ்வளோதான்.
பழகிடுச்சு. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ பால் அப்படின்னா இதோட கறவை திறன் எவ்வளவா இருக்குங்க?
கரல ஒரு ரெண்டு லிட்டர் நேரம்,
ரெண்டு லிட்டர் நேரத்துக்கு வந்து ரெண்டு லிட்டர்.
ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு லிட்டர் போதும், போதுமானது.
அது நம்ம குடும்ப தேவைக்கு சரியா இருக்கும் இல்லைங்களா? போதுமானதாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த நாட்டு மாடுகள் அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்குது.
ம் உண்மைதாங்க, உண்மைதான்.
நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உண்மைதான், அழிஞ்சிட்டு தான் இருக்கு.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஸ்பீடாக வாங்கினாங்க.
சரிங்க.
இப்போ வந்து குறைஞ்சிட்டு வருது.
குறைஞ்சிட்டு வருது.
குறைஞ்சிட்டு எல்லாமே யார் விலை வந்து இப்போ நார்மலாக தான் விற்கிது.
அதுக்கு விலையும் ஒரு காரணம்னு எடுத்துக்கலாங்களா?
ஒன்றும் பெரிய விலை ஏச்சு ரெண்டு மூணு லட்சம் வரைக்கும் போச்சு, மூணு லட்சம் வரைக்கும் போச்சு.
அப்படிங்களா? இல்லை இடையில வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகளோட விலையெல்லாம் ரொம்ப உயரமா தான் அப்படிங்களா? சரி. இப்போ
இப்போ வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம், அதிகபட்சம் ஒரு எழுபதாயிரம், அதிகபட்சம் டாப் சுணக்கமாக தான் இருக்குது.
ஆனாலும் வந்து கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்குது இல்லைங்களா?
நாற்பதாயிரத்துக்கு மாட்டு இருக்கு.
அப்படிங்களா? சரிங்கண்ணா. உங்களோட இந்த நாட்டு மாடு வளர்ப்பு மென்மேலும் வளரணும். உங்களோட கட்டுத்தரையில வந்து இன்னும் அதிக மாடுகளை வந்து நீங்க வந்து வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம Pannaikkaran சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தீரன் கலைக்குழுவோட அருமையான ஒரு கம்பத்தாட்டத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அருமையா இருக்குங்க. சகோ வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் ரகுராமுங்க. நான் சேலம் சின்னப்பம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க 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 சரிங்க. எத்தனை காளைகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு கொண்டு வந்திருக்குங்க.
ரெண்டு கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு பல் போட்ட க மயிலை ஒன்று, பல் போடாத மயிலை ஒன்று.
சரிங்க. பல் போடாத மயில் ஒன்று. இந்த காளைகள் வளர்ப்புல உங்களுக்கு எப்படி ஆர்வங்கள் வந்தது?
ஆர்வம் எப்படி வருதுன்னா, காளைனாவே நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். நம்ம ஊரில் எருதாட்டம்னு சொல்லிட்டு ஒன்று பொங்கல் டைமில் நடத்துவாங்க.
எருதாட்டம். சரிங்க,
அந்த டைமில் காளைன்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் வாங்கி கட்டி பார்த்துக்கணுன்னு ஒரு ஆசை.
பார்த்துட்டு இருக்கோம். பிரதர், இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம். எருதாட்டம்னா என்ன, ஜல்லிக்கட்டுனா என்ன, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தானே?
ஜல்லிக்கட்டுனா கயிறு அவுத்து விட்டு பிடிப்பாங்க, அவுத்துருவாங்க.
வாடியில வந்து அவுத்துருவாங்க. சரிங்க.
எருது கட்டுனா கயிறு கழுத்தில் போட்டு பிடிப்பாங்க.
ஓ, கயிறு வந்து கழுத்துல தான் இருக்கும், ஆனா வந்து மாட்டை வந்து பிடிப்பாங்க இல்லைங்களா?
ஆ பிடிப்பாங்க.
அதான் வந்து எருதாட்டம்.
எருதாட்டம்.
சரிங்க பிரதர். இப்போ உங்க ஏரியால வந்து சேலம் மாவட்டத்துல வந்து அந்த எருதாட்டம் ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
ஆ எருதாட்டம் தான் ஃபேமஸ்.
சரி சரி சரிங்க. இது காளை வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சுங்க? எவ்வளோ நாளாக வளர்த்திட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாசம் ஆகுது.
ஆ ரெண்டு பல் ஆகுது.
எத்தனை வயசு ஆகுதுங்க? ரெண்டு பல்லு.
ஆமாம்
பொதுவாக வந்து காளைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறங்கள் சொல்லுவாங்க.
ஆமாம்
செவலை, காரி, காராம், காராங்காலை, அதுக்கப்புறம் மயில் அப்படின்னு.
ஆமாங்க.
இது வந்து மயில் இல்லைங்களா?
இது மயில காளை தான்.
இதுல வந்து சிறப்பான நிறம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
சிறப்பான என்ன காரி மயிலை சொல்லுவாங்க.
காரி மயிலை இல்லைங்களா?
ஆ
சரிங்க பிரதர். என்ன விலைக்கு வாங்குனீங்க?
தொண்ணூத்தஞ்சாயிரம்
தொண்ணூத்தையாயிரங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இல்லைங்களா?
அதிகம் தான்.
சரிங்க
சரி, இந்த வயசுக்கு ரெண்டு பல்லு வயசுக்கு இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ வெயிட்டில் இருக்குன்னு எடுத்தோம்.
சரிங்க. எருதாட்டத்தில் கலந்துக்கிட்டாருங்களா இன்னும் இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஷோக்கு வெளியே இப்போ வந்திருக்கிறது இதுக்கு மட்டும்தான் வந்திருக்கு.
இன்னும் இனிமேல் தான். இப்போதான் முதல்ல ஷோக்கு வந்திருக்கு.
இப்போ தான் வந்துருக்கு.
உங்களோட காளை வந்து இந்த ஷோல வந்து கண்காட்சியில வந்து பாத்தீங்கன்னா பரிசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
சரி, தேங்க்யூங்க.
ரொம்ப நன்றி பிரதர். சரி, இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பெருந்துறையில் நடந்த இந்த நாட்டு மாடுகள் காளைகள் கண்காட்சியை ரொம்ப சிறப்பா வந்து தொகுத்து கொடுத்துருக்கோங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த காளை வளர்ப்பாளர்களும் நாட்டு மாடு வளர்ப்பாளர்களும் எதற்காக வளர்த்திட்டு இருக்காங்க, அவங்களோட ஆர்வம் எப்படி இருக்கு, எத்தனை மாடுகளை வளர்த்துறாங்க, எதற்காக இந்த கண்காட்சிக்கு கொண்டு வராங்க, குறிப்பா சொல்லணும்னா இந்த நாட்டு மாடை அழியாம காப்பாத்துறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. நாட்டு மாடு வளர்ப்புல ஆர்வம் உள்ளவரா இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. இது போன்ற சுவாரஸ்யமான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்களை வந்து ஒரு வேளை ஸ்கிப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் முழுமையா உங்களை வந்தடையும். சரிங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.